வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. B B C அலுவலகங்களில் ஐடி அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டிருக்காங்க. எங்கேயோ இருக்க BBC அலுவலகங்கள் கிடையாது, நம்ம இந்தியாக்குள்ளே இருக்க அலுவலகங்கள். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாள் பிப்ரவரி ஃபோர்டீன், வேலண்டைன்ஸ் டே. உலகம் முழுக்கவே அன்பை வெளிப்படுத்துகிற வகையில் பல பேரும் பல கிஃப்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தருக்கும். அந்த வகையில் BBC இருக்குல்ல, பிரிட்டிஷ் ப்ராட்காஸ்டிங் கார்பரேஷன், இவங்களுக்கு நம்ம இந்திய இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கிஃப்டை கொடுத்துருக்காங்க. வேற லெவல் கிஃப்ட்டுங்க. டைரெக்டாக ஆஃபீஸ்க்கே கிளம்பி போயிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க ஆய்வில் ஈடுபட்டிருக்காங்க நம்ம ஐடி அஃபிஷியல்ஸ். எங்கே? டெல்லியில் அண்ட் மும்பையில் இருக்கிற BBC அலுவலகங்களில். எதுக்காக ஏன்றதை பற்றி நான் ஒன்று சொல்ல போனால் அதுக்கப்புறம் இதுதான் காரணமாக இருக்கும், நீ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு ஏன் மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால் முன்னாடி நடந்த விஷயங்களை வழக்கம் போல் அப்டேட்டாக கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் மக்கள் நீங்கள் முடிவு பண்ணலாம் எதுக்காக இந்த குறிப்பிட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டிருக்குன்னு. ரைடு இல்லைங்க, ஆய்வு ஓகேவா, வித்தியாசம் இருக்குது, புரிஞ்சுக்குங்க. அப்படிதான் எல்லா ஃப்ரேஸுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா த மோடி கொஸ்டின் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரியை BBC வெளியிட்டுச்சு. இந்த bbc documentary எதை பேசுதுன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் குஜராத் கலவரம் இருக்குல்ல, இதில் மோடி அவர்களோட ரோல் என்னவா இருந்துச்சு, இதை பற்றி ஃபுல்லாக ரீசர்ச் பண்ணிட்டு தான் நாங்கள் இதை வெளியிடுறோம் அப்படின்னு தெளிவாக சொல்லி இருந்துச்சு BBC. அந்த டாக்குமெண்ட்ரியோட கன்க்ளூஷன் என்ன தெரியுமா? டைரக்ட்லி ரெஸ்பான்சிபிள்னு கொடுத்துருந்தாங்க. அதாவது குஜராத் கலவரத்தில் பிரதமர் மோடி அவர்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. ஒரு நாட்டோட பிரதமர், அதுவும் உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்ற பேர் பெற்றிருக்க இந்தியாவோட பிரதமர் சார்ந்து இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு அந்த டாக்குமெண்ட்ரியில முன்மொழியப்பட்டிருந்துச்சு. இதை மத்திய அரசு என்ன பண்ணிட்டாங்க, ப்ரொபகண்டா பீஸ் அப்படின்னுட்டாங்க. அதாவது காலனித்துவ மனநிலையில நாட்டிற்கு எதிரான பிரச்சாரம் இதுன்னு அவங்க சொன்னது மட்டும் இல்லாம யூடியூப்லையும் ட்விட்டர்லையும் இந்த வீடியோவை பரப்புறதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. யாரு? நம்ம மத்திய அரசு தரப்புல இருந்து இந்த தடை கொண்டு வரப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் BBC எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சா ரெண்டாவது பாகத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த டாக்குமெண்ட்டோட ஃபர்ஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அது முதல்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ பிரச்சனை, இது கூடவே ரெண்டாவது பாகத்தை வெளியிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக ரெண்டுத்துக்கும் சேர்த்து மத்திய அரசு தடையை எங்கே அறிவிச்சாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஒரு சில அரசியல் கட்சிகள் களமிறங்குறாங்க. குறிப்பாக எதிர்கட்சிகளாக இருப்பாங்க, அவங்க களமிறங்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்ரியை பல இடங்கள்ல அவங்க ஒளிபரப்பு செய்யவும் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் இந்த பொது இடங்களை தாண்டி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், இங்கெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ரி ஒளிபரப்பப்படுது. எங்கெங்கெல்லாம் டாக்குமெண்ட்ரி ஒளிபரப்பப்படுதோ அது தடை மீறப்பட்டதாக பார்க்கப்பட்டுச்சு. உடனடியாக போலீசார் அந்த இடங்கள்ல களமிறக்கப்பட்டாங்க. இதனால மிகப்பெரிய பதட்டமான சூழலும் இங்கே ஏற்பட்டிருந்துச்சு. அண்ட் இந்த டாக்குமெண்ட்ரிக்கு ஆதரவாக பல பேரும் கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. எதிர்ப்பு நிலையில இருக்கவங்களும் எதிரான கருத்துக்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுங்க. ஒரு கட்டத்தில் பாஜக ஆதரவாளர்கள் என்ன தெரியுமா ஒரு விஷயத்தை முன் வச்சாங்க, BBC எதுக்காக எங்க நாட்டுக்குள்ள இருக்க பிரச்சனையை பத்தி பேசணும், உங்க நாட்டுக்குள்ளேயே அவ்வளோ பிரச்சனை இருக்குமே, அதை பத்தி பேச வேண்டியதுதானே, உங்களுக்கு ஒரு வேலை இல்லையான்னு அவங்க எதிர்ப்பு மனநிலை பயங்கரமாக பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதுலேயும் மூன்று விஷயங்களை பிரதானமாக முன் வச்சாங்க. உங்களால் முடிஞ்சால் இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் டாக்குமெண்ட்ரியாக செஞ்சு வெளியிடுங்க, உலகம் ஃபுல்லாக பார்க்கட்டும். அதை மட்டும் பண்ண மாட்டீங்க, ஆனால் இந்தியாவில் நடக்கிற ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு அல்வா சாப்பிட்ற மாதிரி எல்லாத்தையும் டாக்குமெண்ட்ரி சொல்லி வெளியிடுங்களா அப்படின்னு சொன்னாங்க. இதில் முதல்ல அவங்க பரிந்துரைச்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை இந்த பிரிட்டிஷ்காரங்க ஆண்டுட்டு இருந்தாங்களே அந்த டைமில் காலனித்துவ மனநிலையில் அவங்க கோஹினூர் டைமண்டை திருடிட்டு போனாங்க பார்த்தீங்களா, இதை பற்றி முடிஞ்சால் டாக்குமெண்ட்ரி பண்ணுங்க அப்படின்னாங்க. யார? பிபிசியை. ரெண்டாவது, யூகே ராயல் ஃபேமிலி இருக்குல்ல, இந்த ஃபேமிலி சார்ந்த நிறைய சர்ச்சைகள் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க, இதை பற்றி முடிஞ்சால் டாக்குமெண்ட்ரி பண்ணுங்கன்னாங்க. இதுக்கப்புறம் அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கூட இனவெறி உச்சத்தில் இருக்குது, இதை பற்றி பண்ணுங்களேன். இதெல்லாம் பண்ண மாட்டீங்க, ஆனால் எங்கள் நாட்டில் ஒரு பிரச்சனைனா மட்டும் முன்னாடி வந்து பண்ணுவீங்களான்னு பயங்கரமான எதிர்ப்பு பதிவு ஒன்றத்தை பாஜக ஆதரவாளர்கள் முன்னெடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வெறும் கருத்து மோதலாக மட்டும்தான் இருந்துச்சுன்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிடுச்சுங்க. சுப்ரீம் கோர்ட்டில் ஹிந்து சேனாவோட பிரசிடென்ட் விஷ்ணு குப்தா இருக்கார்ல, அவர் ஒரு மனுவை தாக்கல் பண்ணார். இது போல் இந்தியாவில் BBC ஒளிபரப்புக்கு தடை விதிக்கணும்னு சொல்லியிருந்தார். அதாவது முன்னாடி தடைன்றது டாக்குமெண்ட்ரிக்கான தடை, ஜஸ்ட் அந்த குறிப்பிட்ட ஆவணப்படத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் இந்த மனுவில் சொல்லப்பட்டது பிபிசிக்கே தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவில் இந்த டெரிட்டரி சார்ந்த ஒளிபரப்பு இருக்குல்ல, இதுக்கு இந்த மனுவை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் ரெண்டு பேர் கொண்ட அமர்வு எடுக்கிறாங்க. பார்த்ததுமே தகுதியற்ற மனு இதுன்னு அவங்க பயங்கரமாக விளாச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஊடகத்தோட தார்மீகம் என்னங்க, என்னென்ன விஷயங்களை ரீசர்ச் பண்ணுறாங்களோ அந்த தகவல்களை சேகரிக்கிறாங்களோ அதை பொது வெளிக்கு கொண்டு வர்றது. அப்படி கொண்டு வர்ற ஊடகத்துக்கே தடை விதிக்கணும்னா எப்படி விதிக்க முடியும் அப்படின்ட்டு நீதிமன்றம் கேள்வி எழுப்புச்சு. இது மட்டும் இல்லை, கடந்த மூணாம் தேதி நீதிமன்றம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டைரக்ஷனை முன் வச்சிருந்தாங்க. மத்திய அரசு இந்த BBC டாக்குமெண்ட்ரியை தடை பண்ணுச்சுல, இந்த முடிவை எடுத்தது தொடர்பான ஆவணங்கள் இருக்கு பாருங்க, ஒரிஜினல் ஆவணங்கள், இது எல்லாத்தையும் கோர்ட்ல சப்மிட் பண்ணணும்னு கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு டைரக்ஷன் விடுத்திருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டு பேசினாங்க. இந்த ஏஎன்ஐ நியூஸ் ஏஜென்சி இருக்குல்ல, இதுக்கு தான் அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுத்திருந்தாங்க. அப்ப இந்த BBC டாக்குமெண்ட்ரியை பத்தியும் கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா பதில் சொல்லியிருந்தாரு? உண்மைக்கு எதிராக எவ்வளவோ சதி நடக்குது, ஆனா உண்மைன்றது சூரியனை மாதிரி பிரகாசமானது. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல இருந்து மோடிக்கு பின்னால பல பேரும் அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அவர் பிரபலம் அடைஞ்சு தான் வந்துட்டு இருக்காரு, அவர் பவர்ஃபுல்லாக தான் மாறிக்கிட்டு இருக்காரு, அவங்களோட முயற்சிகள் வீணாயிட்டு இருக்குன்னு சொன்னாருங்க. அவர் என்ன சொல்ல வர்றாரு புரியுதா? இவ்வளோ விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சா? இப்பதான் பிப்ரவரி ஃபோர்டீன் இந்த நாளில் நடந்திருக்கு பாருங்க, உலகம் முழுக்க மிகப்பெரிய பேசு பொருளாக இது மாறி நிற்குது. அப்பேற்பட்ட நிகழ்வு. இந்த பிபிசிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லியிலையும் மும்பையிலையும் ஆஃபீஸ் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நம்புறேன். அதுலேயே மும்பையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாந்திரா கர்லா காம்ப்ளெக்ஸ், இந்த பிகேசின்னு சொல்லுவாங்க, அங்கேயும் அந்த கார்லேயும் இருக்குது. இப்படி எல்லா அலுவலகங்கள்லையும் மும்பை போலீஸார் குவிக்கப்படுறாங்க. அலுவலக வளாகங்கள் சார்ந்து மும்பை போலீஸார் வந்து நிற்கிறாங்க. இந்த என்ட்ரி இருக்குள்ள உள்ளே போகிறதுக்கும் வெளியே வரத்துக்கும் அங்கே ஃபுல்லாக போலீஸாரோட தலைகளை பார்க்க முடிஞ்சது. அவங்க எதுக்காக நிற்கிறாங்கன்னா, யாரும் உள்ளே போகவும் கூடாது, இதுக்கப்புறம் வெளியே வரவும் கூடாது, இதுக்காக தான். எதுக்காக போலீஸ் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி அஃபீஷியல்ஸ் வருகையை முன்னிட்டு தான். ஐடி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, நம்ம இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகள் சர்வே ஆப்ரேஷனுக்காக BBC அலுவலகங்களுக்கு வந்திருக்காங்க. இது நாலு பேர் அஞ்சு பேர் கொண்ட சின்ன குழு கிடையாதுங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு அதிகாரிகளை கொண்டு அந்த ஐடி குழு தான் அங்கே வந்து நிற்குது. என்னென்ன அலிகேஷன் தெரியுமா அந்த குறிப்பிட்ட BBC அலுவலகங்களில் முன்வைக்கப்பட்டுச்சு? மொதல் அலிகேஷன் இன்டர்நேஷ்னல் டாக்ஸேஷன், இதை பேஸ் பண்ணி எதனா விதி மீறல் நடந்திருக்கா, இது ஒன்று. ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர் பிரைசிங் இர்ரெகுலாரிட்டிஸ், இதை சார்ந்தும். மூணாவது tax deducted at source transactions, T D S சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த டிடிஎஸ் டிரான்சாக்ஷன்ஸ்ல முறைகேடு நடந்திருக்கா. இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்த சந்தேகம் வளர்த்ததுனால ஐடி அதிகாரிகள் உள்ள போனதா, அந்த அலுவலகங்களுக்குள்ள போனதா தகவல் இப்போ இருக்க வெளியாயிருக்கு. ஓகே, இவங்க முக்கியமாக தேடின கோப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக் ஆஃப் அக்கௌண்ட்ஸை தேடி இருக்காங்க அண்ட் பேங்க் அக்கௌண்ட்ஸை தேடி இருக்காங்க. உள்ள அந்த ஆவணங்கள் இருக்குல்ல, பேங்க் அக்கௌண்ட் சம்மந்தமான எல்லா டீட்டெயில்ஸும் அந்த ஆவணத்தை தேடி இருக்காங்க. Cash, stock and non valuable டாக்குமெண்ட்ஸையும் உள்ள அவங்க தேடி இருக்காங்க. இதில் பிரதானமாக அவங்க தேடின ஒரு முக்கியமான கோப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, business operations of the company related to its Indian arm. இந்த இந்தியாவில் BBC தொடர்பு பட்டிருக்க ஃபண்ட் டிரான்சாக்ஷன் நடக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, இது சார்ந்த ஆவணங்களை தான் அவங்க பிரைமரி டார்கெட்டாக வச்சு அந்த அளவுக்கு தேடி இருக்காங்க. ஓகே, இந்த அதிகாரிகள்லாம் அங்கே போயிட்டு இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபடும் போது அங்கே இருக்க BBC ஊழியர்கள் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களாம், எல்லாரும் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயே இன்னொரு தகவல் வெளியே வந்திருக்கு, சில ஊழியர்களோட செல்போன்ஸை இந்த ஐடி அஃபீஷியல்ஸ் பறிமுதல் பண்ணிட்டாங்கன்ற வரைக்கும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்கள, இல்லை நீங்கள் கிளம்பலாம், நீங்கள் வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுங்க, இதுக்கப்புறம் இங்கே ஃபுல்லாக சர்வே பண்ண போகிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அண்ட் இந்த ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டுக்கு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் இவங்களே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களா, ஒர்க் ஃப்ரம் ஹோம், நீங்கள் வீட்டிலேருந்து வேலை செய்யுங்க, இன்னைக்கு இங்கே ஆஃபீஸ் வர வேண்டாம்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த BBC ஆஃபீஸை அந்த அளவுக்கு சல்லடை போட்டு சலிச்சிருக்காங்க. இந்த ஐடி டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகள் மட்டும் உள்ளே இருந்தாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த அதிகாரிகளின் தலையும் அங்கே பார்க்க முடிஞ்சதாகவும் இந்த தேசிய ஊடகங்கள் இருக்குல்ல, அந்த ஊடகங்களில் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, BBC அலுவலகங்கள் இருக்கு பாருங்க, டெல்லி மும்பையில், இங்கே மட்டும்தான் ஐடி அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் ப்ரொமோட்டர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ் இவங்களோட வீடுகள்லையும் இல்லைன்னா இவங்களோட அலுவலகங்கள்லையும் எந்த விதமான சோதனையும் கண்டக்ட் பண்ணப்படலை. இப்போ வரைக்கும் கண்டக்ட் பண்ணப்பட்டதா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகல. இதை மக்கள் மைண்டில் வச்சுக்கிறது நல்லது. இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் பிபிசியோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கறதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த ரியாக்ஷன் வெளியே வந்துச்சுங்க. BBC அதிகாரப்பூர்வமாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொன்னாங்க, ஆமாங்க உண்மைதான், எங்களோட டெல்லி மும்பை அலுவலகங்களில் ஐடி ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு, முழுமையாக நாங்கள் ஒத்துழைப்பு அளிச்சுக்கிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரத்திலேயே இயல்பு நிலை திரும்பும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ பிபிசியோட வார்த்தை பதங்கள் இருக்குல்ல, அது பிரயோகிக்கிற வார்த்தை பதங்கள் அவ்வளோ அலர்ட்டாக பிரயோகிச்சிருக்காங்க.
ஏன்னா ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்துச்சு பார்த்தீங்களா அதானிக்கு எதிராக. அந்த டைம்ல அதானி குரூப் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஹிண்டன்பர்க் வச்சு செஞ்சிருந்தாங்க. சரி, அது போல இந்த கிளாஷ் எங்கிறது மாறிடுமோ அப்படின்னு நினைச்சோம். பட் மாறல. ரொம்ப சட்டிலாவே வேர்டிங்ஸை இந்த BBC பிரயோகப்படுத்தியிருக்காங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பிபிசியோட வெப்சைட் இருக்குல்ல, அதுக்குள்ள போனீங்கன்னா ஒரு ஆர்டிகலை உங்களால் பார்க்க முடியும். அந்த ஆர்டிகளோட தலைப்பணத்தை நம்ம கொடுத்துருந்தாங்க, B B C India officers searched by income tax officials அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. நடந்ததை அப்படியே கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதுக்காக பண்ணிட்டாங்க அதுக்காக பண்ணிட்டாங்கன்னு எந்த ஒரு ஏக வசனமும் தலைப்புல கிடையாது. ஆனால் அந்த கண்டென்ட் பாடி இருக்குல்ல, அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இது போல் ரீசெண்டாக டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணியிருந்தோம், இந்த டாக்குமெண்ட்ரி இதை பற்றிலாம் பேசிச்சு, இதுக்கப்புறம் இந்த ஐடி ரைடு நடந்திருக்குன்னு அப்படியே விவரிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா எதிர்கட்சிகள் ஸ்கோர் பண்ணாமல் இருக்குமா? காங்கிரஸ் உள்ளே வந்துட்டாங்க. காங்கிரஸோட எம்பி ஜெயராம் ரமேஷ் அவர்கள் இருக்காங்களே, அவர் பகிரங்கமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காருங்க. என்ன சொல்றாப்புல, அதானி விஷயத்துல நாங்கள் ஜேபிசி கேட்டோம். ஜேபிசினா இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் மத்திய அரசு பிபிசியை துரத்திக்கிட்டு இருக்கு, இது ஒரு அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது மிகப்பெரிய வார்த்தை பதம். இந்திரா காந்தி அவர்கள் காலகட்டத்தில் எமர்ஜென்சி கொண்டு வர படிச்சு பார்த்தீங்களா, அறிவிக்கப்பட்ட எமர்ஜென்சி. ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அறிவிக்கப்படாத எமர்ஜென்சின்னு இவர் சொல்லியிருக்காரு. காங்கிரஸோட குற்றச்சாட்டு இதோடு நிக்கலங்க, இன்னும் வலுத்துச்சு. மோடி அரசு விமர்சனங்களை பார்த்து பயந்துகிட்டு இருக்கு, சர்வாதிகார போக்குல அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இனியும் பொறுக்க முடியாதுன்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவங்க முன் வச்சிருக்காங்க, வெகுண்டு எழுந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் ஆளும் தரப்பு பாஜக அவங்க ரியாக்ட் பண்ணாமையா இருப்பாங்க, பண்ணிட்டாங்க. பாஜக என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்திரா காந்தி அவர்கள் பிபிசியை தடை பண்ணதை காங்கிரஸ் கட்சியினர் மறக்க கூடாதுன்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. பிஜேபியோட ஸ்போக்ஸ் பர்சன் கௌரவ் பாட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்தோட மிகப்பெரிய ஊழல் அமைப்பு பிபிசின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அண்ட் தங்களோட இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் செயல்படலான்ட்டு BBC நினைச்சு இயங்கிட்டு இருக்கு. பிபிசியோட பிரச்சாரமும் காங்கிரஸோட சித்தாந்தமும் சேர்ந்து இப்போ ஒரு சேர இயங்கிட்டு இருக்கிறதா இவர் பங்குக்கு ஒரு குற்றச்சாட்டை அடுக்கினாருங்க. சார் ரைட்டு, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரிட்டன் தலைநகர் செஞ்சதுக்கு, லண்டன் செஞ்சதுக்கு இந்திய தலைநகர்ல பதிலடி நம்ம டெல்லி இருக்கே, அதை தான் சொல்றேன். ஸோ அங்கே பண்ணதுக்கு இங்கே வரைக்கும் வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு மக்கள் நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல BBC டாக்குமெண்ட்ரிக்கும் இந்த குறிப்பிட்ட ஐடி ஆக்ஷனுக்கும் சம்மந்தம் இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? It's up to you மக்களே, நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு என்னன்னா, யூகே பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல ரிஷி சுனக் அவர்கள், அவரு இந்த விவகாரத்துல என்ன நிலைப்பாடை எடுக்க போறாருன்றதான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவர் எப்படி பதவி ஏத்துக்கிட்டாருன்னு அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரணும்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். யூடியூப்ல வீடியோ இருக்கும், தேடி பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.